ஹே ஃபேம், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருப்பீங்க. ஸோ நானும் ஃபைனலி குட். இன்றைக்கி என்ன வீடியோன்னு கேட்டிங்களா, ஆக்சுவலாக ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், நம்ம வந்து Insta three sixty X four moto vlog setup என்னென்னன்றது அதோட ஒரு சின்ன வீடியோ தான் இது. புதுசாக யாராச்சும் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான்லாம் போட்டுக்கோங்க. உங்களோட அன்பும் ஆதரவும் நமக்கு மறக்காமல் கொடுத்துட்டே இருங்க. அப்படின்னா தான் நம்ம அதுக்கு மேலும் மேலும் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். இன்றைக்கி காலையில் வீடியோ பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கு. ஏன்னா நம்மளை சுற்றி யாருமே இல்லை, கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருக்கும். ஸோ புதுசாக யாராச்சும் சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் எண்ட் வரைக்கும் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் share பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Insta three sixty X four யாராச்சும் வாங்குற மாதிரினா அதுக்கு வந்து மோட்டோ விளாக்கு என்னென்னலாம் வேணுன்றது வந்து தெரியாமல் இருக்கும். நானும் தமிழில் யாராச்சும் மோட்டோ விளாக் போட்டிருப்பாங்கன்றது நானும் அதெல்லாம் செக் பண்ணி பார்த்தேன். அது யாருமே இன்னும் போட கிடையாது யூடியூப்பில். ஃபஸ்ட் டைம் நம்ம போடுற மாதிரி ஒரு சின்ன வீடியோ மேக் பண்ணலாமேன்றதுக்கோசரம் தான். மறக்காமல் Insta three sixty X four வாங்குறவங்களுக்கும் இல்லை இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டி வாங்குறவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் எதுக்காக சொல்கிறேன்னா, மோட்டோ விளாக்கு என்னென்னலாம் வாங்கணும்னு தெரியாமல் என்ன மாதிரி ஃபஸ்ட்டில் முழிச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு மறக்காமல் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் போட்டுக்கோங்க. பாய், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபேம், ஃபஸ்ட்டு என்ன வேணும்னா first one Insta three sixty. நீங்கள் எக்ஸ் த்ரீயாக இருக்கட்டும் இல்லை எக்ஸ் ஃபோராக இருக்கட்டும், first one Insta three sixty வாங்கிடுங்க. ஒரு நிமிஷம். First one Insta three six three sixty வாங்கிடுங்க, ஓகேங்களா. இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டி வாங்கிட்டதுக்கப்புறம் அதுக்கு வந்து மோட்டோ விளாக் வந்து என்னென்னலாம் தேவைப்படுதுன்றதை நான் அப்படியே ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். மறக்காமல் நல்லா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செகண்ட் ஒன் எல்லாமே உள்ளே போட்டு பேக் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் ஒன்றுமே தெரியல. இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டிக்கு மெயினாக ஒன் டூ த்ரீ நாலு பொருள் தேவைப்படுதுங்க. நாலு மீன்ஸ் நாலு ப்ராடக்ட் நமக்கு வந்து மெயினாக தேவைப்படுது. என்னென்னா first one Insta three sixty X four, ஓகேங்களா. அதுக்கப்புறம் இந்த இது வாங்கிக்கோங்க. மெயினாக என்னென்னா டிஆர்ஆர்எஸ் டு டிஆர்ஆர்எஸ். நான் வந்து இதோட லிங்க் வந்து நான் யூடியூப் லிங்க்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் இல்லை கீழே சைடில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் டிஆர்எஸ் டு டிஆர்ஆர்எஸ். அப்புறம் இதோ Insta Insta three sixty X four mic அடாப்டருங்க. மெயினாக இது ஒன்று. இது வந்து இதோட ப்ரைஸும் தெரியல, நான் வந்து சைடில் போடுறேன் எவ்வளோ என்னன்றது. இப்போ கரண்ட்லி ப்ரைஸ் இருக்கிறது. இது மெயின். இது மெயினாக இது இருந்தால் மட்டும்தான் நம்மளால் விலாகே பண்ண முடியும். இது மெயினு. அதுக்கப்புறம் நம்ம வந்து இது இந்த ஸ்க்ரூ தேவைப்படுங்க ஆக்சுவலாக ஹெல்மெட்டில். ஓ நான் இதை ஹெல்மெட்டில் போட்டு லைட்டாக அப்படியே திருவிக்கிட்டோன்னா அப்படியே ஃபிட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த ஆங்கிளில் வேணுமோ வச்சு விலாக் பண்ணிக்கலாம். அப்புறம் அதுக்கப்புறம் மைக் தேவைப்படுது. அது வந்து போபோ மைக் வாங்கிக்கோங்க. அது வந்து நான் ஹெல்மெட்லேயே விட்டுட்டு வந்துட்டேன். ஸோ தயவு செஞ்சு மன்னிச்சிக்கோங்க. நான் அதோட இது வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இல்லைன்னா சைடில் நான் போடுறேன். சைடில் வந்து அதோட பாக்ஸ் வந்து நான் போடுறேன். மெயின் திங் நான் ஒரு நிமிஷம் டி இதை வந்து மைக் அடாப்டருங்க. இது வந்து சின்ன சைஸாக தான் இருக்குது. பட் இது சின்ன சைஸாக இருந்தாலுமே நல்லா ஓரளவுக்கு கிளியராக வாய்ஸ் கேப்சர் பண்ணுதுன்னு சொல்லுவோம். அப்புறம் டிஆர்ஆர்எஸ் டு டிஆர்ஆர்எஸ் ஓகேங்களா. இது வந்து எந்த அளவுக்கு ஒரு நிமிஷம் தெரியும். டிஆர்ஆர்எஸ் டு டிஆர்ஆர்எஸ். அதுக்கப்புறம் ஓ மெயினாக இது ஒன்று. அதுக்கப்புறம் இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டி. அதுக்கப்புறம் கீழே வந்து இது இது ஒன்று வாங்கிக்கோங்க. நிமிஷம் இது ஒன்று வாங்கிக்கோங்க ஃபேம ஓகேங்களா. அதுக்கப்புறம் அப்புறம் நம்ம வந்து ஹெல்மெட்டில் மவுண்ட் பண்ணுறதுக்கு வந்து கேமரா மவுண்ட் ஒன்று வாங்கிக்கணும். அதோட இதுவும் நான் சைடில் இது சைடில் போடுறேன். மறக்காமல் இந்த ப்ராடக்டெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக மோட்டோ விளாக் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு மெயின் திங்காக first one Insta three sixty, அப்புறம் மொபைல் கேமரா மவுண்ட் பண்ணுறதுக்கு வந்து ஹெல்மெட் மவுண்ட்டு, அதுக்கப்புறம் டிஆர்எஸ் டு டிஆர்ஆர்எஸ் ஓகேங்களா. அப்புறம் போபோ மைக் ஓகேங்களா. அதுக்கு போபோ மைக் இல்லை ஆக்சுவலாக, அது போபோ மைக் தான் நான் சைடில் போடுறேன். அதுக்கப்புறம் இந்த ஸ்க்ரூ ஒன்று, இந்த ஸ்க்ரூ, அதுக்கப்புறம் இந்த ப்ராடக்ட் மெயின் ஓகேங்களா. இது இதுதான் மெயின். இது இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து நம்ம வந்து ஆடியோவை வந்து கேப்சர் பண்ணிக்க முடியும் ஓகேங்களா. இது எல்லாமே பண்ணிக்கோ வாங்கிக்கோங்க. இதோட ப்ரைஸ் எல்லாமே நான் சைடில் போடுறேன். நான் அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் ஸ்க்ரீன்ஷாட் ஸ்க்ரீன்ஷாட்டில் அப்படியே மென்ஷன் பண்ணுறேன். மறக்காமல் இதோட ஆடியோ குவாலிட்டி வந்து நான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டி வந்து எல்லாத்துலேயுமே பெஸ்ட். ஹண்ட்ரட் பர்சன்டில் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் கொடுத்துடலாம். இன்னும் டென் பர்சன்ட் எதுக்காக நான் மைனஸ் பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக இது வந்து வ்ளாக் பண்ணுறதுக்கு வந்து செட் ஆகுமா ஆகாதான்றது வந்து நீங்கள் மட்டும் தான் சொல்லணும். அதோட வீடியோ வேணால் நான் சின்ன கிளிப்பாக போடுறேன் பாருங்கள்.
ரொம்ப செம்மையாக இருக்குது. அண்ணாவுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நான் நான் அண்ணா கையில் கேட்டதில்லை, இதுதான் அண்ணாவே எனக்கு கொடுத்தாரு. அதனால் என்ன சொல்கிறதுனா எனக்கு இந்த கியூட் பைக் வந்து பார்த்து இவ்வளோ ஸ்பீடாக போயிட்டு இருக்காரு. அம்மா.
எவ்வளோ நாய்ஸ் இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். ரொம்ப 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 நாய்ஸ் இருக்கும். அது எதனால் ஒரு வேளை நல்ல மைக் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணலையா என்னன்னு தெரியல. ஸோ அதில் பண்ணியும் ஓரளவுக்கு ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி ஸ்பீடில் தான் போவேன். அதுக்கே அவ்வளோ வின் கிளாஸ் இருக்கும். ஸோ இது வந்து உங்களோட ரெக்கமெண்ட் தான் ஓகேங்களா. நான் வந்து இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டி குறையே சொல்ல மாட்டேன். ஆனால் மோட்டோ வ்ளாக் வந்து செட் ஆகுமா இல்லையான்றது நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. கோப்ரோ விட கோப்ரோவை விட இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டி ஒரு பெஸ்ட்டு கோட்டிங் தரலாம். பட் என்னென்னா மோட்டோ விளாக் வந்து இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டி செட் ஆகுமா இல்லையான்றது எனக்கு தெரியல. பட் நீங்கள் என்னென்னு நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் share பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட அன்பும் ஆதரவும் எனக்கு எப்பவுமே தேவைப்படும். அப்போ அப்படின்னா தான் மேலும் மேலும் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் share பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட அன்பும் ஆதரவும் எனக்கு எப்பவுமே கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். Okay, bye, love you all. Next ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். பாய்.